ஆடி அமாவாசை அன்று குலதெய்வ வழிபாடு. பித்ருக்களின் ஆசிகள் நமக்கு எவ்வளவு முக்கியமோ அதேபோல் குலதெய்வத்தின் அருள் நிச்சயம் இருக்க வேண்டும். குலதெய்வம் நம்முடைய வீட்டிலேயே இருந்து நம்முடைய குடும்பத்தை காக்க வேண்டும் என்றால் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் குலதெய்வ வழிபாட்டினை கண்டிப்பாக செய்ய வேண்டும். குலதெய்வத்திற்கு முறையாக பூஜைகள் செய்து படையல் போட்டு வழிபட வேண்டும். அமாவாசையில் குலதெய்வ வழிபாட்டினை செய்யும் போது வீட்டில் இருக்கும் தீமைகள் விலகி நன்மைகள் நடைபெறும். குலதெய்வத்தின் அருள் குடும்பத்தை காக்கும்.
பொதுவாக அமாவாசை, பௌர்ணமி ஆகிய நாட்கள் குலதெய்வத்தை வழிபடுவதற்கு மிகவும் ஏற்ற நாட்களாகும். அதிலும் அமாவாசையில் குலதெய்வத்திற்கு பூஜை செய்து குலதெய்வத்தின் அருளை முழுமையாக பெறுவதற்கு ஏற்ற நாளாகும். ஆடி அமாவாசையில் குலதெய்வ வழிபாட்டை செய்வது மிகவும் சிறப்பானதாகும். ஆடி அமாவாசை அன்று வீட்டிற்கு பிராமணர்களை அழைத்து வேத மந்திரங்கள் சொல்லி 21 தலைமுறை சேர்ந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்கலாம். தாய் வழி 21 தலைமுறையினருக்கும் தந்தை வழி 21 தலைமுறை முன்னோர்களுக்கும் என மொத்தம் 42 பிண்டங்கள் வைத்து தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது சிறப்பு. முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலை 7:35 மணி முதல் பகல் 12 மணிக்குள் தர்ப்பணம் கொடுத்து 10 பேருக்காவது அன்னதானம் அளித்து பித்ருக்கள் வழிபாட்டினை நிறைவு செய்துவிட வேண்டும்.
ஆடி அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்த பிறகு குலதெய்வ கோவிலுக்கு எப்போது வேண்டுமானாலும் செல்லலாம். தர்ப்பணம் கொடுப்பது முக்கியமானது. அதன் பிறகு குலதெய்வ கோவிலுக்கு செல்லலாம். சுவாமிக்கு பால், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பலவிதமான பொருட்களால் அபிஷேகம் செய்து புதிய வஸ்திரம் சாத்தி அந்த தெய்வத்திற்குரிய அஷ்டோத்திரம் படித்து சர்க்கரை பொங்கல் அல்லது ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைத்து சாம்பிராணி காட்டி வழிபட வேண்டும். இதனால் குடும்பத்தில் உள்ள அனைத்து தீமைகளும் விலகி குலதெய்வம் அருள் முழுமையாக கிடைத்து வீட்டில் நன்மைகள் நடைபெறும். குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே குலதெய்வத்தை வழிபட நினைப்பவர்கள் ஆடி மாதத்தின் அனைத்து நாட்களும் மாலை 6 மணிக்கு மேல் வீட்டில் விளக்கேற்றி குலதெய்வத்திற்குரிய அஷ்டோத்திரம் சொல்லி வழிபடுவது சிறப்பு. இந்த வழிபாட்டினை தடையில்லாமல் 30 நாட்களும் செய்வது சிறப்பு. இதை தவிர ஆடி அமாவாசை அன்று வீட்டில் குலதெய்வத்தை வழிபட நினைப்பவர்கள் சுவாமிக்கு பூ போட்டு பூஜை துவங்குவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாக வீட்டின் முன்வாசல் கதவை அடைத்துவிட்டு சாம்பிராணி போட்டு அதன் புகையை வீடு முழுவதும் காட்ட வேண்டும். வீட்டில் போடும் சாம்பிராணியில் குங்குல்யம், பால் சாம்பிராணி, பேய் சாம்பிராணி, மருதாணி விதை, கருஞ்சீரகம், பச்சை கற்பூரம், கஸ்தூரி மஞ்சள் இவை அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து சாம்பிராணி காட்ட வேண்டும். சாம்பிராணி புகை வீடு முழுவதும் பரவியதும் அதன் பிறகு வீட்டின் முன்வாசல் கதவை திறந்துவிட்டால் வீட்டில் உள்ள அனைத்து தீய சக்திகள், நோயை ஏற்படுத்தும் சக்திகள் என அனைத்தும் வீட்டிலிருந்து வெளியேறிவிடும். அதன் பிறகு வீட்டில் குலதெய்வத்திற்கு பூஜை போட்டு வழிபடுவது சிறப்பு. இவ்வாறு வழிபட்டால் குலதெய்வத்தின் அருள் வீட்டில் எப்போதும் நிறைந்திருக்கும்.